வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா ஒன்றிய BJP அரசு தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது அடிமைப்படுத்தணுங்கிறதுக்காக SIR அப்படிங்கிற இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு தேர்தல் ஆணையத்தின் மூலமா. சோ இந்த சட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அதுல முக்கியமா அனைத்து கட்சி கூட்டம், அதாவது எல்லாரும் சேர்ந்து நம்ம கண்டனம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அழைப்பு விடுத்திருந்தார். இதுல சில சங்கிகள் அந்த கூட்டத்துல கலந்துக்கல. உங்க எல்லாருக்குமே தெரியும், யாரெல்லாம் கலந்துக்கலையோ எல்லாருமே நிச்சயமா தமிழ் மக்களுக்காக தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ற தமிழ் இன துரோகிகள் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். சோ ஏங்க நான் இந்த சட்டத்தை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. முதல்ல பீகார்ல இந்த SIR கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின் மூலமா 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த 65 லட்சம் வாக்காளர்களும் யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்கள். சோ பொதுவா பெண்களுடைய வாக்கு வந்து அங்க வந்து கம்மி தாங்க. அதாவது அங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வெளியூருக்கு வேலைக்கு அந்த மாதிரி, முக்கியமா சொல்லணும்னா இந்த வட மாநிலத்து இளைஞர்கள் மேக்சிமம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பேர் வந்து எவ்வளவு பிசினஸ் பண்ணிட்டு அவங்க எல்லாம் இங்க பொழப்பு நடத்திட்டு இருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி இருக்கிற அந்த சிச்சுவேஷன்ல அங்க இருக்கிற பெண்களுடைய வாக்குகளை அதிகமா நீக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க இருக்கிற சிறுபான்மையின மக்களினுடைய வாக்குகளையும் நீக்கி இருக்கிறாங்க. ஏழை எளிய மக்களினுடைய வாக்குகள் இது, அதாவது எங்கெல்லாம் பிஜேபிக்கு அடிபடுமோ, அதாவது பிஜேபிக்கு அந்த இடத்துல பாசிட்டிவா ஓட்டு இல்லையோ அந்த இடத்துல எல்லாம் அந்த வாக்காளர்களுடைய அந்த பேரை வந்து நீக்கி இருக்காங்க. 65 லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இதை ஏன் நீக்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சில பேர் கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்ல போயிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க தேர்தல் ஆணையத்தின் மேல. சோ அப்ப இங்க வந்து சுப்ரீம் கோர்ட் கேக்குது, எதுக்காக நீங்க நீக்கி இருக்கிறீங்க, இதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இதை நீங்க உடனே யாரெல்லாம் நீக்கி இருக்கீங்களோ சரியான ஆவணத்தின் மூலமா அவங்கள மறுபடியும் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சேர்த்துறதுக்கு அப்ப என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, சில ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுது. அதாவது 11 ஆவணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. எதுக்குங்க 11 ஆவணம் வேணும்? அதாவது முக்கியமா இந்த ஆதார் கார்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அது இல்லைன்னா எதுவுமே செல்லுபடி ஆகாது அப்படின்னு மக்களை இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ஆதார் கார்டு தான். ஒரு கோவிலுக்கு போறோமா, ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றோமா, பஸ்ல போறோமா, எல்லாத்துக்கும் ஆதார் கார்டு இன்னைக்கு ஒரு தனி மனிதனுடைய ஆதாரம் அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனா அந்த ஆதார் கார்டை எடுத்துக்க கூடாது, அது வந்து நாங்க வாக்காளர் பட்டியல சேர்த்துறதுக்கான ஒரு ஆவணமா இந்த ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கேக்குது. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் கேக்குறாங்க. அப்ப நீங்க வந்து ஆதார் கார்டு இந்த அளவுக்கு நீங்க வந்து எல்லா இடத்துலயும் கேக்குறப்போ தேர்தலுக்கு மட்டும் நீங்க ஏன் இப்படி வந்து இதை ஏத்துக்க மாட்டுக்கிறீங்க? தேர்தல் ஆணையத்துல அந்த வாக்காளர் பட்டியல் சேர்த்துறதுக்கு மட்டும் நீங்க ஏன் வந்து இத ஒரு ஆவணமா எடுத்துக்க மாட்டீங்க? அந்த மாதிரி எல்லாம் நிறைய கேள்விகளை கேட்டாங்க. அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட் பல வாக்குவாதத்துக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க, இந்த ஆதார் கார்டையும் ஒரு ஆவணமா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க எந்த அடிப்படையில 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேக்குதுங்க. தேர்தல் ஆணையம் அதெல்லாம் நாங்க சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ யோசிச்சு பாருங்க. அதாவது இது பொதுவா இது மக்களாட்சியா இல்ல ஒரு சர்வாதிகாரமான்னு எனக்கு தெரியல. இந்த BJP ஒன்றிய அரசு நாம தான் எல்லாம், நாம வச்சதுதான் இங்க சட்டம் அப்படின்னு ஆடிக்கிட்டு இருக்கு. அதுல மக்களுடைய விருப்பங்கள் எதுவுமே இங்க நிறைவேறது கிடையாது. இவங்க இஷ்டத்துக்கு எங்கெல்லாம் BJP அடி வாங்குமோ அங்கெல்லாம் நம்ம கொண்டு போய் வாக்காளர்களை நீக்கிட்டோம் அப்படின்னா நாம் அந்த இடத்த வந்து புடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த SIR அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுல முக்கியமா மகாராஷ்டிரா, கர்நாடகாவுல இங்க நடந்த சட்டமன்ற தேர்தல்ல எந்த அளவுக்கு BJP அந்த இடத்துல முறைகேடான முறையில அவங்க வந்து அந்த ஃப்ராட் வேலை பண்ணி ஜெயிச்சாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெள்ள தெளிவா தெரிஞ்சது. ஆக மொத்தம் அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இங்க வர்றதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதுல முதல்ல வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்ப அவங்க கூட கூட்டணியில இருக்கிறாரு. அடுத்து வந்து ஒரு நடிகர் விஜய் அவர்கள் அவங்க கூட வந்து கூட்டணி, அதாவது மறைமுகமா இருக்கிறாரு. அவங்களுடைய டீம் தான் இது. நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். நீங்க வேணா பாருங்க, ஃபியூச்சர்ல இது தெள்ள தெளிவா எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க, நாங்க வந்து BJP கூட எல்லாம் கூட்டணி வைக்க மாட்டோம், வைக்க மாட்டோம், நாங்க கள்ள கூட்டணி எல்லாம் கிடையாது கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இது கள்ள கூட்டணி கிடையாது, நல்ல கூட்டணி தான், நாங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடைசியில அவங்க கூடயே போய் கூட்டணி வச்சாங்க. ஆக மொத்தம் தமிழ்நாட்டை அழிக்கணுங்கிற பேர்ல கங்கணம் கட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த BJP கூட இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இங்க கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லலைங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டுல தானே இருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்க வந்து பெருசா குரல் கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் நம்முடைய உரிமைகளை விட்டு தராம இருக்கலாம்ல. இங்க நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த SIR அப்படிங்கிற பேர்ல சில வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுலயும் முக்கியமா எந்தெந்த இடத்துல பிஜேபிக்கு வந்து ஓட்டு கிடைக்காது, கண்டிப்பா இவங்கெல்லாம் போட மாட்டாங்கன்னு தெரியுதோ அவங்களை எல்லாம் நீக்கிறதா பிளான் பண்ணிக்கிட்டு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இந்த காலடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. சில மாநிலங்கள்ல இந்த SIR இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டிலையும் நம்முடைய முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் நாம இது ரொம்ப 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 தெளிவா தெரிஞ்சுக்கணுங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு கல்வி நிதி கொடுக்கல, 100 நாள் வேலை திட்டத்தை அவங்க முழுசா வந்து இப்ப அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கான கூலி கொடுக்கறத நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழகத்துக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிற இந்த BJP மொழியை அழிக்கிறதுக்காக மும்மொழி கொள்கை அப்படிங்கிற பேர்ல ஹிந்தியை வந்து தமிழகத்துக்குள்ள திணிக்கணும் அப்படின்னு இங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில நாம ரொம்ப உஷாரா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்து SIR அப்படிங்கிற பேர்ல முக்கால்வாசி பேருடைய வாக்குகளை நீக்கி கடைசியில BJP இங்க வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. யாரு எப்படி நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாக்குகளை கொடுக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து திமுகவுக்கே நீங்க வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல கிடையாதுங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்காக யார் உழைக்கிறாங்க, யார் ஓடுறாங்க, ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மக்கள் கூட யார் போய் நிக்கிறாங்க, மக்களோடு மக்களா யார் இருந்து மக்களுக்கு உதவி பண்றாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உங்களுடைய ஓட்டை போடணுங்க. அதை விட்டுட்டு சும்மா நானும் அரசியலுக்கு வந்தங்கிற பேர்ல வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே அறிக்கை விடுறது, நம்ம தமிழ்நாட்டை மக்களை அழிக்கணுங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்யறவங்க கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஓட்டு போடணுமா, இல்ல பிரச்சனை வந்தப்போ ஓடி போய் ஒளிஞ்ச அவங்களுக்கு ஓட்டு போடணுமா, இல்ல பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு தெரிஞ்சுக்கிட்டு மக்களுக்காக நின்று மக்கள் கூட குரல் கொடுத்த யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களான நாம தான் இதை பத்தி முடிவு பண்ணணும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த SIR எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ரொம்ப விழிப்போட இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.